வானமழை நீயே, உயிர் வாழும் பயிர் நீயே, வார்த்தை தந்தவளே எங்கள் வண்ண தமிழ் தாயே, வார்த்தை தந்தவளே எங்கள் வண்ண தமிழ் தாயே. இந்த பாவேந்தரின் வைர வரிகளுக்கு ஏற்ப இங்கே ஒரு தாய்த்தமிழ் பள்ளி. அவரோ தமிழ் தாய் என்றார், இவர்களோ தாய் தமிழ் என்கிறார்கள்.
மடலேறு மொழித்தமிழே, இன்பக் கடலேறு தனித்தமிழே, சோலை மடலேறு சுவை தமிழே, நீ என் உடலேறி உயிரேறி வாழ்விக்கின்றாய், நான் உன்னை வணங்குகிறேன்.
வந்தாரை வாழ வைக்கும் திருப்பூரில் தாய்மொழிக் கல்வியே தலைசிறந்த கல்வி என பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த தாய்த்தமிழ் பள்ளி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, கணியன் பூங்குன்றனாரின் இந்த கவிவரிக்கேற்ப பல்வேறு மக்களின் உதவியால் உயர்ந்து நிற்கிறது இந்த பள்ளி. எதற்காக தாய்த்தமிழ் பள்ளி? ஏன் வேண்டும் தாய்மொழிக் கல்வி? ஆங்கிலம் இல்லாமல் என்ன செய்வது? அரைவேக்காட்டு படிப்பா இந்த பள்ளி குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். வந்தோம், வேலை பார்த்தோம், ஊதியம் வாங்கினோம் என்றா இந்த பள்ளியின் ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள்.
இந்த பள்ளியில் வந்து 15 ஆண்டுகளாக பணிபுரிஞ்சுட்டு இருக்கேன். தமிழ் வந்து இப்போ அழிஞ்சிட்டு வருது. தமிழை வந்து நம்ம தூக்கி நிறுத்தணுங்கிறக்காண்டி நம்ம தாய் தமிழ் பள்ளி மாதிரி சில பள்ளிகள் வந்து தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கு. அதில் நம்ம பள்ளி தான் முதல் இடத்துல இருக்கு. தமிழுக்காண்டி நாங்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து பாடுபட்டிருக்கோம். நாங்களாம் குறைந்த ஊதியம் வாங்கினாலும் தமிழுக்காண்டி எங்கள் தாளாளர் கூட ஒன்று சேர்ந்து நாங்கள் எங்கள் ஆசிரியெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பாடுபட்டுருக்கோம்.
நான் இந்த தாய் தமிழ் பள்ளியில் வந்து 6 ஆண்டுகளாக பணிபுரிகிறேன்.
நான் ஏற்கனவே ஆங்கில பள்ளியில் பணிபுரிஞ்சுட்டு வந்திருக்கேன் 3 ஆண்டுகள். அப்புறம் அதாவது இந்த பள்ளியில் வந்து நான் கற்றுக் கொடுத்ததை விட குழந்தைகிட்ட கற்றுக்கொண்டது தான் அதிகம்.
எல்லா அக்காவும் எங்கள் கூட அன்பாக பழகிக்கிறாங்க அக்கா. அவங்க வந்து நாங்கள் அக்கான்னு சொல்கிறதுக்கு வந்து காரணம், அவங்க வந்து எங்கள் கூட பிறந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அக்கா. நல்லா பாடம்லாம் சொல்லித் தராங்க அக்கா.
எல்லா பள்ளியிலுமே அப்பா பேர் மட்டும்தான் முன்னெழுத்தா போடுவாங்க. ஆனால் எங்கள் பள்ளியில் வந்து அப்பா அம்மா இரண்டு பேரையுமே முன்னெழுத்தா போடுறாங்க.
பள்ளி வந்து முதல்ல வந்து கூரையில தான் ஆரம்பித்தோம். கூரையில் ஆரம்பித்து அப்புறம் கும்பகோணம் தீ விபத்துக்கு அப்புறம் ரொம்ப கூரை இல்லா பள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அறிவிக்கவும் நாங்கள் என்ன பண்ணோம், உடனடியாக அதை அகற்றுறதுக்கு அகற்றி சொந்த இடம் வாங்கி எல்லார்ட்டையும் நன்கொடையெல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் தான் சொந்த இடம் வாங்கி போட்டு கட்டடமெல்லாம் கட்டணும். சொந்த இடம் வாங்கி கட்டடமெல்லாம் கட்டுறப்ப சில இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்காத சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அப்போ ஒரு மாதம் 2 மாதம் சம்பளம் வாங்காம அடுத்து மாத கட்டணம் குழந்தைங்களோட வர்ற மாத கட்டணத்தை வச்சு ஒவ்வொரு ஆசிரியருக்கா சம்பளம்லாம் கொடுத்தோம். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் பள்ளி நடந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி மாத கட்டணம் வந்து மற்ற பள்ளியிலலாம் பார்த்தோம்னா ஒரு குழந்தைய சாதாரண 3 வயசு முடிஞ்ச குழந்தைங்களை சேர்க்கறதுக்கு வந்து குறைஞ்சது 10,000 வாங்குவாங்க. ஆனா நாங்க வந்து வாங்கினது வந்து வெறும் 1500 ரூபாய் மட்டும்தான் ஒரு குழந்தைக்கு செலவாகும்.
ஒரு ஓவியம் எடுத்துட்டா அந்த ஓவியம் முடிக்கிற வரைக்கும் அக்கா எங்களுக்கு நல்லா பயிற்சி கொடுப்பாங்க. கவிதையெல்லாம் நல்லா வீரமாக சொல்லி கொடுப்பாங்க.
ஒவ்வொரு பாடங்களுக்கும் ஒவ்வொரு பொருளை வச்சு சொல்லித்தராங்க. லகரம் ழகரம் எல்லாமே நல்லா சொல்லித்தராங்க.
ஒரு பெண்களால மட்டும்தான் ஒரு குழந்தைய எப்படி வளர்க்க முடியும், எப்படி சொன்னா ஏத்துக்க முடியும், குழந்தைங்களை வந்து முழுமையா கவனிக்கிற திறன் வந்து ஒரு பெண்ணுக்கு மட்டுமே இருக்குது. அதனால பெண் ஆசிரியர்களை போட்டா சிறந்த முறையில மாணவர்கள் ஊக்குவிச்சு உற்சாகத்தோட சொல்லுவாங்க, உற்சாகத்தோட பாடம் நடத்துவாங்க, குழந்தைங்களும் ஈடுபாடோட இருப்பாங்க. அதனாலதான் முழுமையா பெண்களையே ஆசிரியரா போட்டிருக்கிறோம்.
மனப்பாடம் இல்லை, அனுபவபூர்வமான அணுகுமுறை. குழந்தை வந்து எல்லாம் எந்த பள்ளி எடுத்தாலும் நம்மளே இயல்புல பார்த்தோம்னா பள்ளிக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மனப்போக்கு தான் அதிகமாக இருக்குது எல்லா இதுக்குள்ளாரையும். இங்கே காய்ச்சல் வந்தால் கூட வந்து பள்ளிக்கு நான் போகிறேன், என்னை கொண்டு வந்து விடுன்னு சொல்லிட்டு அழுகிற குழந்தை இது குழந்தையிலிருந்தே அவங்க வந்து அந்த மாதிரியான அணுகுமுறையோடு தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து நல்லா தரம் வாய்ந்த கல்வி முறையாக தான் இருக்குது. பெருஞ்சித்திரனார் கவிதையாகட்டும், பெரியாரை பற்றியான பார்வையாகட்டும், அப்புறம் சமூகத்தை பற்றியான தெரியாத ஒரு மனிதன் வந்து மொத்த சொந்த வாழ்க்கை கூட தக்க வச்சுக்க முடியாதுங்கிறத யதார்த்த உண்மை.
தோண்டிப்பார், அங்கே ஊறும் நீரை பார், நல்ல நூலை படித்து பார், நாடு மலரும் மகிழே பார், செல்வம் வளரும் அழியுமே, ஐயா செல்வம் கல்வியே, திருக்குறள் இதனை சொல்லுவேன், தொடர்ந்து படிக்க வேண்டுமே. வணக்கம், வெற்றி உறுதி. இருப்பேனே, ஆசையாக படிப்பேனே, இனிய சொற்கள் சொல்வேனே, ஈவிரக்கம் கொள்வேனே. இனியவை கூறல். குறள் 10. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தாற்று. வணக்கம், வெற்றி உறுதி. ஜெனரல் நாலேஜ், பொது அறிவு. Which is our country? India is our country. நமது நாடு எது? நமது நாடு India. Is proverb. Union is strength. ஒற்றுமையே வலிமை. Good morning, success you.
நல்லா படிக்காதவங்களுக்கெல்லாம் சிலர் வந்து வேற பள்ளியிலெல்லாம் நீ நல்லா படிக்க மாட்டேன்னு ஒதுக்கிடுவாங்க. எங்கள் பள்ளியில் மட்டும் நீ நல்லா உன்னால் படிக்க முடியும், முயற்சி பண்ணால் எதுவும் முடியும் அப்படின்னு சொல்லி எங்கள் பள்ளியில் தட்டி கொடுப்பாங்க அக்கா.
இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா திறமையும் உண்டு. ஆனா அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு திறமையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு நம்மளால முடிஞ்ச அளவு எல்லாரையுமே முயற்சி எடுத்து நம்ம கொண்டு வரணும்.
பச்சையம் இல்லாத தாவரம் எது? பச்சையம் இல்லாத தாவரம் எது?
வணக்கம், வெற்றி உறுதி. பாடத்தோட தலைப்பு வந்து உச்சி முதல் பாதம் வரை. சரியா? பாடத்தோட தலைப்பு என்னங்க? நம்ம உடம்பை பத்தி தான் இந்த பாடம் படிக்கிறோம். நம்ம உடலை பத்தி தான் படிக்க போறோம். சரிங்களா? இந்த நம்ம உடம்புல என்னென்ன இருக்கு சொல்லுங்கப்பா. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க. உடல் உறுப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க. என்னென்ன இருக்கு?
நம்ம இவ்வளவு வடிவமா அழகா இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்ன தெரியுமா? எலும்பு. இந்த எலும்புல நம்ம உடம்புல எத்தனை இருக்குன்னு தெரியுமா? தெரிஞ்சவங்க சொல்லுங்க எழுந்து. நம்ம உடம்புல இரண்டு வகையான மூட்டுகள். எத்தனை வகையான மூட்டுகள் இருக்கு? நம்ம அசையா மூட்டு எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம மண்டை ஓடுதான், இங்கதான் இருக்கு.
ஒரு எண் கொடுப்பேன். அந்த எண்ணுக்கு முன்னாடி, அந்த எண்ணுக்கு முந்தைய எண், அந்த எண்ணுக்கு முன்னாடி எந்த எண்ணுக்கு வரிசை எண் இருக்கும்ல, 1 2ன்னு, அந்த வரிசை எண்ல நான் சொல்ற எண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது முன்னி. முன்னாடி இருக்கிற எண் முன்னி. நான் சொல்ற எண்ணுக்கு பின்னாடி இருக்கிறது தொடர். அதாவது அதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய எண்ணுக்கு பேரு தொடர். சரியா? இப்ப வந்து ஏதாவது ஒரு எண் சொல்லுவேன். இப்ப 5 சொல்லுவேன். இப்ப 5 முன்னி என்னது? 5 முன்னி என்னது? இப்ப 6, அதன் தொடரி. தொடரினா 6 தொடர்ந்து வர்றது 7. சரியா? 5க்கு முன்னால் வருவது 4. அதனால முன்னி சொன்னீங்க. 5க்கு நான் கொடுத்திருக்கிற எண்ணுக்கு முன்னால் வர்றது முன்னி, நான் கொடுத்திருக்கிற எண்ணுக்கு பின்னாடி வர்றது தொடர்ந்து வர்றது, அது தொடர்ந்து வர்றது தொடரி. சரியா? கொடுத்திருக்கு 7இன் முன்னி, 7இன் முன்னி.
இந்தியாவை வந்து எத்தனை மாநிலங்களா பிரிச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம், படிக்கிறோம். சரியா? எத்தனை மாநிலங்களா பிரிச்சிருக்காங்க இந்தியாவை? இந்தியாவை எத்தனை மாநிலங்களா பிரிச்சிருக்காங்க? மாநிலங்கள்.
மாநிலங்களையும் அவற்றின் தலைநகரங்களையும் கூறும் இவர்கள் இந்திய ஆட்சித் தேர்விற்கு அணியமாகிறார்களா?
அவள் நல்லா படிக்கிறா. இங்கே தாய்த்தமிழ் பள்ளியில் சேர்ந்ததுலேருந்து நல்லா படிக்கிறா. பக்கத்துலேயும் கேட்குறாங்க, இவ எங்கே படிக்கிறா, நல்லா ஒவ்வொரு வார்த்தையும் நல்லா தெளிவாக உச்சரிப்புடன் சொல்கிறாளே அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அவங்க குழந்தைகள்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்க, அவங்களுக்கே இவ சொல்லித்தர அளவுக்கு இருக்கிறா.
பள்ளியில் செயல்முறை கற்றல்ங்கிற முறையில் பாடம் நடத்துகிறாங்க. குழந்தைங்க அதனால் ரொம்ப ஆர்வம்.
முதலிடம் தமிழ், இரண்டாம் இடம் வந்து ஆங்கிலம். ஆங்கிலம் வந்து எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும்.
நான் முத முதல்ல இந்த ஊருக்கு வந்து இந்த பள்ளியை வந்து பார்க்குறப்ப வந்து என் குழந்தையில சேர்க்கலான்னு வந்து பார்க்குறப்ப பல பள்ளிகளுக்கு போய் பார்த்தேங்க. அங்கெல்லாம் வந்து முன்னாடி அந்த எல்லா தெய்வங்களுடைய உருவப்படம் தான் வச்சிருந்தாங்க, ஆனா இங்க இந்த பள்ளிக்கு வந்து பாக்குறப்ப எந்த உருவப்படமும் கிடையாது, தமிழ் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதை வச்சு சரி எந்த மதத்தையும் இங்க சார்ந்து இல்லை, தமிழை மட்டும்தான் வச்சிருக்கிறாங்கிற ஒரு ஆர்வத்துல நான் இங்க என் குழந்தைகளை கொண்டாந்து சேர்த்துட்டேங்க.
குழந்தைகள் வந்து தாய்மொழியில் வந்து ஆரம்ப கல்வி கற்கிறது வந்து நல்லதுங்க. நாங்கள் ஆசிரியர் வந்து மேலும் உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி பண்ணணும்னு வற்புறுத்திட்டு இருக்கிறோம்.
எங்கள் பள்ளியில் ஆங்கிலமும் தமிழும் ரெண்டுமே கற்றுக் கொடுக்குறாங்கக்கா. அங்கே வந்து தெரியாத ஆங்கில சொல்லெல்லாம் அக்காட்ட கேட்டோம்னா அதை தேடி பிடிச்சாவது கொண்டு வந்து எங்கள்கிட்ட சேர்த்துருவாங்க.
கூட இந்த என் பையன் வந்து இங்க ஆங்கிலம் படிச்சிருக்கிறாங்க, இது வெறும் தாய் தமிழ் பள்ளி, இங்க தமிழ் மட்டும்தான் சொல்லித் தருவாங்கங்கிற ஒரு கணக்கு இருந்துச்சு. ஆனா என் பையன் இங்க தாங்க படிச்சாங்க. என் பசங்க ரெண்டு பேருமே. ஒருத்தன் வந்து கணக்குல ரொம்ப சிறப்பா இருப்பான், இன்னும் அரசு பள்ளியில தான் இப்ப போய் படிக்கிறாங்க. இங்க 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு இன்னொருத்தன் 5ஆம் வகுப்பு வரைக்கும் இங்கதான் படிச்சாங்க. இன்னைக்கு அவன் ஆங்கிலத்துல 100க்கு 100 தாங்க. மற்ற அரசு பள்ளிக்கு போய் அவன் ஆங்கிலத்துல 100.
அன்று கூரையில் படித்தார்கள் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள். இன்றோ தரமான, பாதுகாப்பான எல்லா தேவைகளையும் உள்ளடக்கிய பள்ளியில் இவர்கள் படிக்கிறார்கள்.
கல்வியில படிச்சா வந்து அறிவியல் துறையில முன்னேற முடியாது அப்படின்லாம் சும்மா வெறும் வெற்று வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஏவுகணை துறையில் சாதனை படிச்ச நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் தாய்மொழி கல்வியில படிச்சவங்க. இன்றைக்கு சந்திரன்ல போய் தண்ணீர் இருக்குது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காட்டின மயில்சாமி அண்ணாதுரை வந்து தாய்மொழி கல்வியில படிச்சவங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து சாதிக்க முடியாது இவங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றுகிற ஒரு செய்தி. இன்றைக்கு தாய்மொழி கல்வியில படிச்சவங்க வந்து இன்றைக்கு ஆங்கில வழி பொறியியல படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஆங்கில வழியிலிருந்து படிச்ச அந்த குழந்தைகளை விட தாய்மொழி கல்வியில படிச்ச குழந்தைங்க தான் முன்னாடி எழுதியிருக்கிறாங்க. 80 விழுக்காடு 90 விழுக்காடு மதிப்பெண்களை பெற்றுட்டு இருக்கிறாங்க. தாய்மொழி கல்வியில படிச்ச அறிவு வளராதுன்னு சொல்றது மக்களை ஏமாற்றுகிற ஒரு போலித்தனமான சொற்றொடரை.
நீங்களும் சிந்தியுங்கள். இது விசாரணைகளின் காலம். சுதந்திர வைர விழா ஆண்டை நோக்கி இதில் நம் 62 ஆண்டு காலம் விசாரிக்கப்படட்டும். 47இல் ஆங்கிலேயன் வெளியேறினாலும் இன்னும் அவர்களே ஆட்சி செய்வதெப்படி என்று விசாரித்து பாருங்கள். நம் தலைமுறைகள் இனியாவது நமது வாழ்வை கற்றுக்கொள்ளட்டும்.
தாய்மொழி கல்விக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்திருக்கும் இவர்களுக்கு நாம் என்றென்றும் நன்றி கடன் பட்டவர்கள். தமிழ் வளர்க்க உழைக்கும், தமிழை மட்டுமே சார்ந்த ஒரு தலைமுறையை உருவாக்க பாடுபடும் இப்பள்ளிக்கு தாராளமாக உதவலாமே. இது எனது முதல் முயற்சி. தாய்த்தமிழ் பள்ளியை ஆவணப்படுத்தும் தொடக்கப் புள்ளி. 14 நிமிடத்தில் முழுமையாய் சொல்லிவிட முடியாது. விரிவாய் வரலாற்றுப் பதிவுகளுடன் அடுத்த பதிவில் பேசுவோம். தோழமையுடன் வி. தா. தமிழினி.